الحمد لله رب العالمين. صلاة وتسليم على أحمد المجتبى محمد المصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: ذلك شهر يغفل الناس عنه بين رجب ورمضان. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏகவல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. இருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை முமினீன்களே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அவனது அளப்பெரும் கருணையினால் புனிதமிகு ஷாபான் மாதத்தின் முதல் பிறையை நாம் அடைய பெற்றிருக்கிறோம். ஷாபான் மாதத்தின் முதல் ஜும்ஆவை நாம் அடைந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட கணிசமாகவே ரமலானை நெருங்கிவிட்ட நிலையில் ரமலானுக்கு முந்தைய மாதத்தில் நாம் வீற்றிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா இந்த மாதத்தை அவனுக்கு பிடித்தமான பொருத்தமான வழியில் அமல்களால் அலங்கரித்து இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. புனிதம் நிறைந்த ரமலானை அடைந்து ரமலானுடைய சகல நற்பாக்கியங்களையும் முழுமையாய் முழுவதுமாய் பெற்றுக்கொள்கிற நற்பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு தந்தருள் புரிவானாக என்று துவக்கமாக துஆ செய்து, நாம் அடைந்திருக்கிற ஷாபானுடைய மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானுடைய மாதத்தை மற்ற மாதங்களை போன்று கருதாமல் பார்க்காமல் ஷாபானுடைய மாதத்திற்கென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியத்துவத்தை தந்திருக்கிறார்கள் என்பதை ஹதீஸுகளின் வழியே நம்மால் அறிய முடிகிறது, பார்க்க முடிகிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 12 மாதங்களில் ரமலானுடைய மாதத்தில் முழுவதுமாய் கடமையான நோன்பை நிறைவேற்றுவார்கள். ரமலானுக்கு அடுத்து மீதமுள்ள 11 மாதங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்பது என்பது ஷாபான் மாதத்தில் தான் நபி அவர்கள் அதிகம் நோன்பு நோற்பார்கள் என்று அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். நான் ஷாபானுடைய மாதத்தில் நபி அவர்கள் அதிகம் நோன்பு நோற்றதைப் போல மற்ற மாதங்களில் நோன்பு நோற்றதாக நான் பார்த்ததே இல்லை, அறியவே இல்லை என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்திற்கென உரிய முக்கியத்துவத்தையும் அதற்கென ஒரு மாண்பையும் தந்திருக்கிறார்கள், நமக்கு கற்பித்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மாதங்களைப் போல அல்லாமல் ஷாபான் மாதத்திலே மட்டும் மிகுதமாய் நோன்பு நோற்பதற்கான காரணம் என்ன என்பதை சஹாபாக்கள் நபி அவர்களிடத்திலே கேட்டிருக்கிறார்கள். உசாமா ரதியல்லாஹு அன்ஹு, உசாமத்து பின் ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டேன், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, வேறு எந்த மாதத்திலும் இல்லாமல் ஷாபான் மாதத்தில் மட்டும் தாங்கள் அதிகம் நோன்பு நோற்பதாக தெரிகிறதே, என்ன காரணம் என்று உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள்.
ஷாபான் மாதத்தில் மட்டும் மிகுதமாய் நோன்பு நோற்பதற்கான காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷாபான் மாதம் இந்த மாதத்தில்தான் அடியார்களினுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹுவின் அளவிலே உயர்த்தப்படுகிறது. அடியார்களின் அமல்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாய் இந்த மாதத்தில் தான் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது. எனவே என்னுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிற அந்த தருவாயில் நான் நோன்பு நோற்ற நிலையில் என் அமல்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எனவேதான் ஷாபான் மாதத்தில் நான் அதிகமாய் நோன்பு நோக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஷாபான் மாதம் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிற மாதம். அமல்கள் உயர்த்தப்படுகிற நல்ல அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படக்கூடிய மாதம் ஷாபானுடைய மாதம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே அதிகமாய் நோன்பு நோற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியை ஓரிரு ஹதீஸுகள் அல்ல, பல ஹதீஸுகளின் வழியாக புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட பல சஹீஹான கிதாபுகளிலே பதிவாகி இருக்கிற ஹதீஸுகளின் வழியாக நம்மால் அறிய முடிகிறது. அருமையானவர்களே, ஷாபானுடைய மாதம் அதற்கு இருக்கிற கண்ணியங்களில் முக்கியத்துவங்களில் ஒன்று நமக்கு தெரியும். 12 மாதங்களில் கடமையான நோன்பு என்பது ரமதானுடைய நோன்பு மட்டும்தான். ரமதான் மாதத்தினுடைய நோன்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். நோற்றே ஆக வேண்டும், அது கட்டாய கடமை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே 12 மாதங்களில் ஒரே ஒரு மாதத்தின் பெயரைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டு சொல்கிறான். அதுவும் ரமதானுடைய மாதத்தை. ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமதானுடைய மாதம் எத்தகையது, அந்த மாதத்தில் தான் அல் குர்ஆன் அருளப்பட்டது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானுடைய பிறையை யார் பார்க்கிறாரோ அவர் கட்டாயம் நோன்பு நோற்கட்டும் என்று அல் குர்ஆன் பேசுகிறது. ரமதானுடைய நோன்பு கடமையான நோன்பு, அது கடமையாக்கப்பட்ட மாதம் ஷாபானுடைய மாதம். ஷாபான் மாதத்தில் தான் ரமலான் மாத நோன்பு கடமை என்கிற உத்தரவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிறப்பித்தான். ரமலான் நோன்பு தொடர்பான வசனத்தை அல்லாஹ் இறக்கியது இந்த ஷாபான் மாதத்திலேதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்து 10 ரமலான்களை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். 10 ரமலான் மாதத்தை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். 9 ரமலான்களிலே நபி அவர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள்.
மதீனத்து வாழ்க்கை 10 ஆண்டு கால வாழ்க்கை. இந்த 10 ஆண்டு கால வாழ்க்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 வருடங்கள் ரமலானிலே நோன்பு நோற்றிருக்கிறார். இப்ப ஏன் ஒண்ணு மட்டும் தவறுது அப்படின்னா, ஹிஜ்ரி 1ஆம் வருடம் 1ஆம் ஆண்டு நோன்பு கடமையாக்கப்படவே இல்லை. நோன்பு கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரி 2, நமக்கு தெரியும். ஹிஜ்ரி 2ஆம் வருடம் தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. அந்த நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த ஆண்டு முதல் ரமலானிலே தான் நோன்பு நோற்றுக்கொண்டு பத்ர் யுத்தத்திலே சஹாபாக்கள் பங்கெடுத்தார்கள் என்ற தகவலை நாம் அறிந்திருக்கிறோம். இரண்டாவது வருடம் கடமையாக்கப்பட்டது. இரண்டாம் வருடம் தொட்டு தொடர்படியாக 9 ஆண்டுகள் 9 ரமலான்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்து நோன்பை அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். நோன்பு ரமலான் மாத நோன்பு கட்டாயமாக்கப்பட்ட மாதம் ஷஅபானுடைய மாதம் என்கிற செய்தியையும் நாம் கவனப்படுத்திக் கொள்கிறோம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். ஷஅபானுடைய மாதத்திற்கென்று தனித்திறனாக தனி முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் பார்க்க வேண்டிய தேவை என்னவென்றால், இந்த மாதத்தில் மிக முக்கியமான நிகழ்வுகளை அல்லாஹ் நிகழ்த்தி இருக்கிறான். வேறொரு வார்த்தையில் சொல்வதானால், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நிகழ்த்தப்பட்ட சில நிகழ்வுகளுக்கு அல்லாஹ் ஷஅபானை தேர்வு செய்திருக்கிறான் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்து 16 அல்லது 17 மாதங்கள் நபி அவர்கள் பைத்துல் முகத்தஸை பார்த்து முன்னோக்கித்தான் தொழுது கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நாம் காபத்துல்லாவை கிபிலாவாக நாம் முன்னோக்கி நாம் தொழுகிறோமே, நபி அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த ஆரம்ப கட்டத்தில் 16 அல்லது 17 மாதங்கள் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கித்தான் தொழுது கொண்டிருந்தார்கள். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆசை நாட்டமெல்லாம் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்கிற ஆர்வம், ஆவல் நபி அவர்களிடத்திலே மிகுதமாயிருந்தது. அல்லாஹ்வே அதை அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நபியே உங்களுடைய முகம் அடிக்கடி வானத்தை முன்னோக்கி கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். எங்க வஹி வந்துராதா, நீங்கள் கஅபாவை முன்னோக்கி தொழுங்கள் என்கிற இறைவழி செய்தியை அல்லாஹ் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழியாய் தந்துவிட மாட்டானா என்கிற ஏக்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது வானத்தை நோக்கி தன்னுடைய முகத்தை உயர்த்தி கொண்டே அன்னார்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், உங்களுடைய முகம் திரும்ப திரும்ப வானத்தை நோக்கி முன்னோக்குவதை நாம் அறிகிறோம். நீங்கள் இனிமேல் தொழுகையில், உங்களுடைய தொழுகையில் காபத்துல்லாவின் பக்கம் நீங்கள் முன்னோக்கி தொழுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தை இறக்கினான். அந்த வசனம் இறங்கிய மாதம் ஷாபானுடைய மாதம். பைத்துல் முகத்தஸிலிருந்து காபா கிப்லாவாக திசை மாற்றம் செய்யப்பட்ட மாதம், அந்த திசை மாற்றத்திற்கு அல்லாஹ் தேர்வு செய்த மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். அல் பிதாயா வன் நிஹாயா என்ற வரலாற்று நூலிலே அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். ஆதாரபூர்வமான பல நூல்களிலும் இந்த தகவல் பதிவாகி இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நிகழ்விற்காக தேர்ந்தெடுத்த மாதம் ஷாபானுடைய மாதம். அதே போல இன்னைக்கு நாம அதிகம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து ஓதுகிறோம். நபி அவர்களினுடைய பெயர் கூற கேட்டால் நாம் ஸலவாத்து சொல்லுகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ்வும் அவனுடைய வானவர்களும் அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, நீங்களும் நபி அவர்களின் மீது சலாம் சொல்லுங்கள், சலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்கினான். இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஓதி காட்டினார்கள். அறிந்து கொண்ட இந்த செய்தியை அறிந்து கொண்ட செவியேற்ற சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, உங்களின் மீது எப்படி சலாம் சொல்வது என்று எங்களுக்கு தெரியும். அல்லாஹ் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறான், தாங்கள் சொல்லி தந்திருக்கிறீர்கள். சலவாத்து சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பித்திருக்கிறானே, நாங்கள் எப்படி சலவாத்து சொல்வது, அதனுடைய முறை என்ன என்று கேட்டார்கள். சலாம் சொல்வதனுடைய முறை எங்களுக்கு தெரியும். சலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சலாம் சொல்லிவிடுகிறோம். சலவாத்து எப்படி சொல்வது? இந்த சந்தேகத்தை நபி அவர்களிடத்திலே கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் என் மீது இப்படி சலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இன்றைக்கும் நாம் தொழுகையிலே ஓதுகிற அந்த தரூதே இப்ராஹீம், அந்த சலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். என் மீது நீங்கள் இப்படி சலவாத்து ஓதுங்கள், என் மீது நீங்கள் இப்படி சலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். இப்படி சலவாத்து சொல்லுங்கள் என்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்வதனுடைய நன்மை எத்தகையது, எவ்வளவு பாக்கியமானது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். சொல்ல வந்த செய்தி, இந்த நபி அவர்களின் மீதான ஸலவாத்து சொல்கிற உத்தரவை பிறப்பித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை இறக்கினான் அல்லவா? அந்த வசனம் இறங்கிய மாதம், அதற்காக வேண்டி அல்லாஹ் தேர்வு செய்த மாதம் இந்த ஷஅபானுடைய மாதம். ஷஅபான் மாதத்தில் தான் நபியவர்களின் மீது ஸலவாத்தை அதிகம் ஓதுங்கள் என்கிற பொருளை தாங்கிய வசனம் இறங்கியது. எனவே நாம் பொதுவாக எல்லா காலங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் அதிகமாக நாம் ஸலவாத்தும் சலாமும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த காலத்தில், ஷஅபானுடைய காலத்தில் மிக அதிகமாக, சற்றே கூடுதலாக நபியவர்களின் மீது ஸலவாத்து சொல்வதை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அருமையானவர்களே, இப்படி பல்வேறு நிகழ்வுகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஷஅபான் மாதத்தை அல்லாஹ் காரணமாக ஆக்கியிருக்கிறான், தகுந்த களமாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தில் அதிகம் அதிகமாக நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஷஅபான் மாதத்தின் நோன்பு என்பது ரமலானுக்கான உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் நமக்கு தரும். திடீரென்று ரமலான்ல முதல் பிறையிலிருந்து நோன்பு வைக்கிறதுக்கும் ஷஅபானிலே நோன்பு வைத்து நம்மை தயார் செய்து கொள்வதற்கும் மத்தியில் வித்தியாசம் உண்டு. ஷஅபான் மாதத்திலே அதிகம் நோன்பு நோற்று நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வோமேயானால் ரமலானுடைய காலங்களை மிக சுறுசுறுப்பாக, அமல்களில் மிகுந்த ஆர்வத்தோடு, நேரங்களில் மிக பிரயோஜனமாக அதை கழித்து கொள்ள முடியும், பயன்படுத்தி கொள்ள முடியும். அதுவும் ஷஅபான் மாத நோன்பினுடைய பிரத்யேக நோக்கங்களில் ஒன்று. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்திலே அதிகமாக நோன்பு நோற்பார்கள். அதை வாய்ப்பாய் பயன்படுத்தி கொண்டு நபியவர்களோடு சேர்ந்து நாங்களும் நோன்பு நோற்போம். எந்த நோன்பு அப்படின்னா, கடந்த ரமலானிலே விடுபட்டு போன, கலாவாகி போன நோன்புகள். பொதுவாக பெண்களுக்கு ரமலான் மாதத்திலே ஒரு சில நோன்புகள் விடுபட்டு போவது இயல்பானது. விடுபட்டு போகிற அந்த நோன்பை ஷஅபான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் கலா செய்வோம் என்று அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள்.
இதை நாம் மிகுந்த கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். தாய்மார்கள், பெண்கள் கடந்த ரமலானிலே நோன்பு ஒரு சில நாட்கள் விடுபட்டிருக்குமேயானால் விடுபட்ட நோன்பை கலா செய்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், இதுவரையிலும் கலா செய்யவில்லையானால் இந்த ஷஅபானை அதற்கான வாய்ப்பாக பயன்படுத்தி விடுபட்ட நாட்கள் எத்துணை நாட்களோ அத்துணை நோன்பை இந்த ஷஅபானிலே கலா செய்துவிட வேண்டும். அடுத்த ரமலானை அடைவதற்கு முன்னால் கடந்த ரமலானினுடைய கடன்களை எல்லாம் முழுமையாய் அடைத்தவர்களாக, கடமையை முழுமையாய் செய்தவர்களாக அடுத்த ரமலானை நாம் சந்திக்க வேண்டும். இந்த ஷஅபானை அதற்கான வாய்ப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஷஅபானில் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அம்சங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். இப்ப ஷஅபான்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நோன்பு வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஷஅபான் முழுக்கவே நோன்பு வச்சிருப்பாங்கன்னு சொல்ற அளவுக்கு நபி அவங்க நோன்பு வைப்பாங்களா? ஷஅபான் முழுக்கவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நோன்பு இல்லாத நாள் என்பது மிக சொற்பமாக இருக்கும். அவ்வளவு நோன்பு வைப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் அமல் செய்யுங்கள், அந்த அமல்களிலே மிக பேணுதலாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். அமல்களிலே பேணுதலாக என்றால் தொடர்படியாக நீங்கள் அமல்களை செய்யுங்கள். தொடர்ந்து அமல் செய்யணும். ஏதோ கொஞ்சம் அமலை அதிகப்படுத்தி ஆர்வத்தோடு செஞ்சுட்டு அடுத்து அந்த அமலை ஏற கட்டி விடுவது, ஓரம் கட்டி விடுவது என்பது அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய அமல்கள் தொடர்படியானதாக இருக்க வேண்டும். எந்த அமலை நாம் தொடர்ந்து செய்கிறோமோ அதுதான் அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான அமல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஷாபானுடைய செய்தியை, ஷாபான் நோன்பை பற்றி சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியையும் சேர்த்தே சொல்றாங்க. ஹதீஸ்களை விரிவுரையாளர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தர்றாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியையும் சேர்த்து சொல்றாங்க அப்படின்னா, யாராவது இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான்ல பெரும்பாலும் நோன்பு வைப்பாங்க அப்படிங்கிற செய்தியை கேட்டு அதிகம் அதிகமா நோன்பு வைக்கணுங்கிற ஆர்வத்துல நிறைய நோன்பு வைக்கிறேன்னு ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு நேரத்தில் அது சடைவடைந்து போய் அறவே நோன்பு வைக்காமல் விட்டுவிடக்கூடிய சூழ்நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள், நீங்கள் அமல் செய்யுங்கள், செய்கிற அமலை தொடர்படியாக செய்யுங்கள். எந்த அமலை கையில் எடுத்தால் அதை தொடர்படியாக நம்மால் செய்ய முடியுமோ அந்த அமலை நீங்கள் தொடர்படியாக செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்பிற்கினியவர்களே, ஷஅபானுடைய மாதத்தில் மிக அதிகமாக நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் நோன்பு நோற்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பாக இந்த ஷஅபானை நாம் பயன்படுத்தி கொண்டு ரமதானுக்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். பெண்கள் கடந்த ரமதானில் விடுபட்ட நோன்பிற்கான கலா செய்வதற்கு இந்த ஷஅபானை தகுந்த வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிகம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான தகுந்த காலமாக இந்த ஷஅபானை நாம் வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அமல்கள் முடிந்த அளவிற்கு நாம் செய்யக்கூடிய அமல்கள், குறிப்பாக அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய விசேஷமான காலங்களில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே விரைவாக ஒப்புக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது. அந்த காலங்களை நாம் மிகச்சரியாய் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முக்கியமாக பாவங்களை விட்டும் முற்றிலுமாய் முழுவதுமாய் விலகி கொண்டு, பாவமான மார்க்கத்திலே ஹராமாக்கப்பட்ட, மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட காரியங்களை விட்டும் முற்றிலுமாய் நம்மை அப்புறப்படுத்தி கொண்டு இந்த பாக்கியமான நாட்களை அல்லாஹ்விற்கு பொருத்தமான வழியிலே முடிந்தவரை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த காலங்களை செலவழிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அத்தகைய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹுடைய பொருத்தத்தோடும் அல்லாஹுடைய தூதருடைய பொருத்தத்தோடும் வாழ்ந்து மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கிற பெரும் பேற்றினை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், மனைவி மக்கள், சுற்றத்தார்கள், சந்ததிகள் அத்துணை நபர்களுக்கும் வழங்கிடுவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.